விரலி மஞ்சள், கொம்பு மஞ்சள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாராஹி அம்மனுக்கு நம்ம வந்து மாலை கட்டி போடுவோம். அதே மாதிரி எல்லா அம்மனுக்குமே வந்து இந்த விரலி மஞ்சள் வந்து சாத்தலாம். இதனுடைய பயன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதீதமானது. அதே மாதிரி மருத்துவ குணமும் உடைய இந்த மஞ்சளை பத்தி நான் வந்து சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த விரலி மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நான் வாராஹி அம்மனுக்கு ஒவ்வொரு பஞ்சமி திதியும் வந்து போடுவேன். அப்படி போடும்போது அது வந்து பாத்தீங்கன்னா சில சமயம் பூச்சி அரிச்சு போய் காஞ்சி போய் கிடந்தது. சரி, இதை வந்து நம்ம அதாவது சாமிக்கு போட்ட பூவா இருந்தாலும் சரி, சாமிக்கு போட்ட மாலையா இருந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம ஆத்துல விடுவோமோ அந்த மாதிரி வந்து இதையும் வந்து ஆத்துல விடலாம். ஆனா வந்து மஞ்சளை வந்து ஆத்துல விட எனக்கு மனசு இல்லை. சரி, இதை வந்து பயனுள்ள வகையில ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் விரலி மஞ்சளை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மில்லுல கொடுத்து அரைச்சு இதை வந்து பவுடராக்கி நம்ம வந்து வாசல் தெளிக்கிறதுக்கு எனக்கு வந்து சாணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் தான் தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி வீடு வந்து மாப் போடுறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யோசிச்சு நான் வந்து வீட்லயே மிக்சியில வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மிக்சியில அரைபடலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் சாமி கிட்ட வச்சிருந்த வசம்பு, அந்த விரலி மஞ்சள் இது எல்லாத்தையும் வந்து ஒரு டப்பால எடுத்துட்டு போய் மில்லுல கொடுத்தேன். அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு, 2 நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. வேற ஒருத்தவங்க ஏதாவது மஞ்சள் அரைச்சாங்கன்னா நான் வந்து அரைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து நல்லபடியா வந்து விரலி மஞ்சளை வசம்போட சேர்த்து நல்லபடியா வந்து அரைச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து பார்க்கும்போதே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அம்மனுடைய பிரசாதம் வந்து வீணாகாம நம்ம வந்து யூஸ்ஃபுல்லா பண்ண போறோம் அப்படின்னு. இந்த விரலி மஞ்சளோட பரிகாரம் வந்து ஒண்ணு சொல்றேன், ஒரு டிப்ஸ், ஒரு ஆன்மீக தகவல் தான். இந்த கணவன் மனைவிக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையா இருக்கு, அடிக்கடி வந்து சண்டை ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த மாதிரி வந்து வீட்டுல இருக்கு அப்படின்னா ஒரு கணவரோட துணியில இருந்து ஒரு நூலோ இல்ல வந்து ஒரு துணி, சின்ன துணியோ, அதே மாதிரி மனைவியோட துணியில இருந்து ஒரு சின்ன வெட்டு துணி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல், அது மாதிரி எடுத்து 2 விரலி மஞ்சள் எடுத்துக்கிட்டு ரெண்டுலையும் வந்து தனித்தனியா வந்து நமக்கு வந்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கணவன் இது துணி கட்டின விரலி மஞ்சளையும் மனைவி துணி கட்டின விரலி மஞ்சளையும் ஒன்னா சேர்த்து ஒரு துணியிலையோ இல்லை நூல்லையோ வந்து கட்டி நம்ம வந்து அம்மன் படத்துக்கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து சண்டை வராம நாங்க நல்லபடியா வாழணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து புற்றுக்கோயில்ல போயிட்டு அந்த புற்றுல போட்டுட்டு அது மேல புற்றுக்கு மேல நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து நம்ம வந்து எப்பவும் புற்றுக்கு தெளிச்சு விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம தெளிச்சு விட்டுட்டு அதுல இருந்து கொஞ்சம் மஞ்சளை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம அடுத்த நாள் வந்து குளிக்கிற தண்ணியில கணவனும் மனைவியும் வந்து அவங்க குளிக்கிற தண்ணியில கலந்து நம்ம வந்து குளிச்சோம்னா அந்த தோஷம்லாம் நீங்கி நம்ம கிட்ட இருக்க திருஷ்டி எல்லாமே அகன்று சண்டை சச்சரவுலாம் நீங்கி சுபிக்ஷமா வந்து வாழலாம். அதனாலதான் வாராஹி அம்மனுக்கு விரலி மஞ்சள் சாத்துறோம்.